அமைப்பில் ஊழியராக இருந்து அதனை விட்டும் நீங்கி தற்பொழுது RSSஐ கடுமையாக விமர்சித்து வரும் அன்பு சகோதரர் தோழர் சத்யபிரபு செல்வராஜ் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கின்றேன்.
இந்த தண்ணி உட்காரவா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஆரம்பிங்க.
இல்ல,
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உட்காந்து ஆளுக்கால் அங்கே கூட்டணுமா கூட்டணும். ஆள் போடுறது
இங்கே வந்திருக்கக்கூடிய
பேச ஆரம்பிங்க.
அத்துணை சகோதரர்களுக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் மற்றும் இங்கே களத்திற்கு வெளியே இருந்து பார்க்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என் பேர் வந்து சத்யபிரபு. இங்க இருக்க ஒரு சில பேருக்கு வந்து என்னைய தெரியும் நம்புறேன். நான் ஒரு மோசமான களத்துல ஒரு காலத்துல இருந்த பயணிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு இங்க நீங்க வந்து எதிர்த்து பேசக்கூடிய இந்துத்துவ RSS சித்தாந்தத்துல ரொம்ப தீவிரமா இருந்தேன். ரொம்ப தீவிரமானா எந்த அளவுக்கு இருந்தேன் அப்படின்னா, என் வாழ்நாள்ல இந்த தமிழ்நாட்டுல ஒரு 10 மசூதியாவது அடைக்கணும், உடைக்கணும், குண்டு வைக்கணுங்கிற நோக்கத்தோட சுத்தி இருக்கேன். அந்த அளவுக்கு வெறித்தனமா இருந்திருக்கேன். இதை நான் எந்த இடத்துலயுமே சொல்றதுக்கு ஒரு அதாவது இதை நான் எந்த இடத்துலயுமே சொல்றதுக்கு தயங்கினது இல்லை. ஏன் இதை எல்லா இடத்துலயும் வந்து சொல்லி நான் பேச ஆரம்பிக்கிறேன்னா, முதல்ல நான் யாரு, நான் எப்படி இருந்தேன், அதுக்கப்புறம் எப்படி மாறினேங்கிற விஷயங்கள் வந்து அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து தெரியணுங்கிறதுக்காக அதை நான் சொல்றேன். அந்த அளவுக்கு ரொம்ப இன்னும் சொல்ல போனா இந்துத்துவ தீவிரவாதியாக, இந்துத்துவ வெறியனாக இருந்தேன். ஆனா இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இந்துத்துவ தீவிரவாதம்ங்கிற வார்த்தை வந்து ரொம்ப புதுசா இருக்கும். ஏன்னா இப்ப எல்லா பக்கமும் வந்து இஸ்லாமிய தீவிரவாதம், பயங்கரவாதங்கிற வார்த்தை தான் ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கு.
இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மசூதிகளை வந்து அதற்கு கீழே வந்து இந்து கோவில்கள் இருந்துச்சு, அதனை எல்லாம் வந்து இது பண்ணி கட்ட வேணும், அதெல்லாம் இடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து செயல்படுறதை கண்டிச்சு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம். முதல்ல இவன் ஏன் இப்ப வந்து 1992கள்ல அயோத்தியில நடந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இவன் ஏன் இப்ப திரும்ப வந்து ஒரு பதற்றத்தை வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறான்? ஏன் அவன் வந்து இந்த மாதிரி வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறான்? அதற்கு என்ன காரணம்? நம்ம இதற்கு வந்து முதல்ல பார்க்கணும் அப்படின்னா, இப்ப நடந்து முடிந்த வந்து நாடாளுமன்ற தேர்தல்ல இவன் வந்து எந்த தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல வந்து மாபெரும் கலவரத்தை உருவாக்கி இன்னைக்கு இந்துத்துவ பாசிசம் வந்து இன்னைக்கு இந்தியாவுல வந்து வேரூன்றி நிற்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சோ அந்த அயோத்தியில வந்து பாஜக வந்து இப்ப வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் தோல்வி. மாறாங்க வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கூட்டணியில வந்து சமாஜ்வாடி பார்ட்டி சார்பாக நிறுத்தப்பட்ட ஒரு வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அங்க வந்து, அதாவது அந்த இடத்துல காங்கிரஸ் கூட்டணி, அந்த இடத்துல காங்கிரஸ் கூட்டணி சார்பா நிக்கிறவங்க தான் வந்து அந்த இடத்துல ஜெயிக்கிறாங்க. அப்ப யூபியில வந்து நாம காலை வச்சு யூபியில ஒரு சித்தாந்தத்தை வந்து வலுவாக்கி அங்க வந்து பல ரத்தங்களை பூமிக்கு தானமா கொடுத்து இந்த இடத்தை நாம உருவாக்கி வச்சிருக்கோம். அப்படி இருந்தும் நாம அங்க வந்து ராமர் கோயில் வந்து கட்டிய பிறகும் அந்த அயோத்தி தொகுதியில நம்மளால ஜெயிக்க முடியலையே. அப்ப நாம எங்கேயோ வந்து கோட்டை விட்டுட்டோம். அப்ப இன்னும் ஒரு கலவரம் தேவைப்படுது, இன்னும் ஒரு இன அழிப்பு தேவைப்படுது, இன்னும் ஒரு இன ஒழிப்பு தேவைப்படுது. அப்ப அதற்கு ஒரு கலவரத்தை நாம செஞ்சாகணும், நாம அதை கட்டமைச்சாகணும், அதனை வாக்கு வங்கியாக மாற்றியாகணும். இங்க இருக்கக்கூடிய வந்து பெரும்பான்மை இந்து சமூகங்களுக்கும் இங்க வந்து இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கும் ஒரு வந்து சண்டையை உருவாக்கணும். இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து சமூகத்துக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் தான், அதாவது இங்க இருக்கக்கூடிய வந்து பெரும்பான்மையான இந்து சமூகத்துக்கு இங்க இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமிய சமுதாயம் தான் பிரச்சனை அப்படிங்கிற பூச்சாண்டியை உருவாக்கி இது அதாவது தாங்கள் கோட்டை விட்ட அந்த வந்து இந்து பெரும்பான்மையான வாக்கு வங்கியை தக்க வைக்கிறதுக்காக இப்ப வந்துங்க சாம்பல் நகர் அருகே வந்து ஒரு பள்ளிவாசல்ல பிரச்சனையை வந்து வழக்கம் போல திட்டமிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. இப்ப அதனை சார்ந்து அங்க இருக்கக்கூடிய வந்து பிரச்சனையில இஸ்லாமிய இது இந்த வந்து பிரச்சனையை சார்ந்த இந்த பிரச்சனையினால அங்க வந்து அந்த பள்ளிவாசல்ல இருந்த காக்க போராடிய நம்முடைய வந்து இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் வந்து இறந்து போயிட்டாங்க.
இது ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு மாபெரும் பிரச்சனை தேவைப்படுது. என்னடா அது யூபி ரொம்ப அமைதியா இருக்கே, என்னது ஒண்ணு வந்து ரத்த வாடை அடிக்கலையே, ஏதாவது ஒண்ணு செய்யணுமே, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, ஏதாவது ஒரு பிரச்சனை தேவையே அப்படிங்கறதின் நோக்கத்தின் அடிப்படையில இப்ப இந்த பிரச்சனையை வந்து ஸ்ட்ராங்கா ஆரம்பிச்சுட்டானுங்க. இங்க இவனுங்களுக்கு வந்துங்க இஸ்லாமியர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில போராடினால் இவனுங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதுபோல இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்து மக்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில போராடினால் பிரச்சனையே கிடையாது. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்துவ மக்கள், இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இது, இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவங்கெல்லாம் தனித்தனியா போராடினால் இவனுங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா இவனுங்களுக்கு பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, இவங்கெல்லாம் என்னைக்கு ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்களோ போராடுறாங்களோ அன்னைக்குதான் இந்த பாசிச பாஜகவுக்கு பிரச்சனை. இன்னைக்கு இப்படி எல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் புரிஞ்சு அவங்க வந்து உண்மைத்தன்மையை வந்து அறிஞ்சு அங்க இருக்கக்கூடிய அயோத்தியில வந்து தோற்கடிக்கப்பட்டதின் விளைவு இப்ப ஒரு வந்து புது பிரச்சனைய கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கான வேலைகள்ல இறங்கிட்டானுங்க. அப்ப இதெல்லாம் நாம இதெல்லாம் எப்படி வந்து உடைக்கணும் அப்படின்னா, இதை வந்து ஒரு அதாவது இதை வந்து இஸ்லாமிய சமூகம் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் அனைத்து சமூக மக்களும் ஒன்னா சேர்ந்து போராட வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கும் சொல்ல வரேன். எல்லாருமே சாமி இருக்குன்னு சொல்றவன், சாமி இல்லைன்னு சொல்றவன், முஸ்லீம், கிறிஸ்டியன், தலித்து, பட்டியல் பிற்படுத்தப்பட்டவன், பார்ப்பனர் அல்லாதவர்கள் அனைவரும், அதாவது பார்ப்பனர் அல்லாத அனைவரும் இவர்களுக்கு எதிராக போராட வேண்டிய கட்டாயமும் சூழலும் இப்ப நமக்கு இருக்கு. இல்லனா அவனுக்கு வந்து மசூதியை மட்டும் குறிவைக்கல, இந்தியாவின் சனநாயகத்தை குறிவைக்கிறானுங்க, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை குறிவைக்கிறானுங்க, இந்தியாவின் மதச்சார்பின்மையை வந்து குறிவைக்கிறானுங்க, இந்தியாவின் பன்முகத்தன்மையை வந்து அதாவது இந்தியாவின் பன்முகத்தன்மையை குறிவைக்கிறானுங்க. அதற்காக தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை, இப்படிப்பட்ட கலவரங்களை தூண்டுவதற்கான வேலைகள். அப்ப இதை நாம எப்படி ஒடுக்கணும் அப்படின்னா ஒண்ணு சேர்ந்து நின்னு அடிக்கணும் சொல்ல வர, சனநாயக ரீதியா, சனநாயக ரீதியா. இப்ப நம்ம கிட்ட கேக்குறாங்க, சரி அப்படி அந்த வந்து மசூதி தானே இடிக்கிறாங்க, அதுக்கு எதுக்குங்க நீங்க எல்லாம் போறீங்க? கீழே வந்து நம்ம இந்து கோவில் இருக்கு, அந்த வந்து இந்து கோவிலை வந்து நாம மீட்டெடுக்கணும்னா அந்த இந்து கோவிலை நாம வந்து மீட்டெடுக்கணும்னா அந்த வந்து மசூதியை இடிச்சாதானே முடியும் அப்படின்னு என்கிட்டயே ஒரு சில பேர் கேட்டதுண்டு. இங்க இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்கு அப்படி ஒரு விஷயம் மனசுல இருந்தா அதற்கான விஷயத்தை நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
அதற்கு இவனுங்க வந்து ஒரு அதாவது அதுக்கு இவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, நம்ம நாட்டை வந்து அன்னைக்கு இருந்த அதாவது நம்ம நாட்டை அன்னைக்கு இருந்த சவுதி அரேபியாவில இருந்து இங்க வந்து ஆட்சி செய்த முஸ்லிம் மன்னர்கள்லாம் நம்மளுடைய வந்து கோவில்கள் எல்லாம் இடிச்சிட்டாங்க, இங்க இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டாங்க, அதனை எல்லாம் இடித்து உடைத்து அதனை எல்லாம் வந்து தரைமட்டமா ஆக்கிட்டாங்க. இங்க வந்து கத்தி முனையில அனைவரும் மதமாற்றம் செய்யப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன் வைப்பானுங்க. அப்படி உண்மையாலுமே இங்க வந்து இஸ்லாமிய மன்னர்கள் வந்து கோவிலை இடிச்சிருந்தா, அடிச்சிருந்தா, உடைச்சிருந்தா, கொள்ளையடிச்சிருந்தா இன்னைக்கு தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழன் கட்டின வந்து அந்த பெரிய கோவில் எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை உள்ளிட்ட அனைத்து ஊர்களையும் இருக்கக்கூடிய மாபெரும் கோவில்கள்லாம் எப்படி இருந்திருக்கும்? அதனுடைய சொத்துக்கள்லாம் எப்படி இருந்திருக்கும்? அப்படி வந்து இஸ்லாமிய மன்னர்கள் கத்தி முனையில ஒவ்வொருத்தையும் மிரட்டி உருட்டி அடிச்சு வெட்டி மதம் மாற்றம் செஞ்சிருந்தா இன்னைக்கு சத்தியபிரபு சத்தியபிரபுவா நின்றுக்க முடியாதுங்க. இன்னைக்கு சத்தியபிரபு வந்து முகமது சாதிக்கா நின்றுப்பான்னு சொல்ல வரேன் நானு. ஆனா அப்படி அவர்கள் யாரும் செய்யலையே. நீ வந்து நீ இங்க உள்ள வந்தா தீட்டு, அங்க போனா தீட்டு, இது ஏன் சாதி ஓ சாதி, உள்ள உட்காராத, தண்ணி குடிக்காத, அதை பண்ணாத, இதை பண்ணாத அப்படிங்கிற கோட்பாடுகளை வச்சு நீ தள்ளி வச்சா எங்க சமத்துவம் இருக்க அதை நோக்கி போகத்தானே செய்வான். அப்படிதானே அன்னைக்கு இருந்த என்னுடைய தாத்தா முப்பாட்ட இது, அப்படிதானே அன்னைக்கு இங்க இருந்த என்னுடைய தாத்தா முப்பாட்ட இவங்க போன்றவர்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையில பாதிக்கப்பட்டு ஏதோ ஒண்ணு பிடிக்காம அங்கிருந்து வந்திருந்த அந்த வந்து மார்க்கத்தின் மீது ஒரு வந்து பற்று கொண்டு அங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து பிடிச்சு போய் தானே அங்க அவங்க போயிருக்காங்க. அப்ப அவனை நீ எப்படி வந்து என் நாட்டுக்கு சொந்தம் இல்லை நீ சொல்ல முடியும்? அவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் வேண்டுமானால் எங்கிருந்தோ வந்ததாக இருக்கலாம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியனும் இங்க இந்த நாட்டின் பூர்வ குடிகள், என் அண்ணன் தம்பிங்க, இந்த மண்ணை சேர்ந்தவர்கள். அவங்களை எப்படியா நீ கேட்க முடியும்? நரேந்திர மோடி கும்பலே நான் கேட்கிறேன், எப்படி கேட்க முடியும்? அரே தக்பீர். நீ அவன் பள்ளிவாசல் அடிப்ப கம்முன்னு இருக்கணும், அவன் ஊட்ட அடிப்ப கம்முன்னு இருக்கணும், அவனை தேச விரோதிம்ப கம்முன்னு இருக்கணும், அவனை தீவிரவாதிம்ப கம்முன்னு இருக்கணும், அவனுக்கு இந்த நாட்டுக்கு சம்பந்தமே இல்லம்ப கம்முன்னு இருக்கணும். அதுல இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் சகிச்சுக்கிட்டே அவன் நாட்டுல வாழணும். தப்பி தவறி எங்கேயாவது யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்டுட்டா, பாத்தியா கேள்வி கேட்கிறான், பாத்தியா பிரச்சனை பண்றான், பாத்தியா அவனால இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு ஆபத்து, அவன் வந்து தீவிரவாதி, அவனுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு அப்படிங்கிற ஒரு வந்து மாயைய வந்து ஏற்படுத்துற நரேந்திர மோடி உள்ளிட்ட இந்துத்துவ கும்பல்கிட்ட கேக்குறேன், என் சகோதரனுக்காக என் அண்ணன் தம்பிக்காக மசூதி மீது முடிஞ்சா கை வச்சு பாருங்கடா, அவன் இது இன்னும் சொல்ல போனா என் சகோதரர்கள் மீது முடிஞ்சா கை வச்சு பாருங்கடான்னு சத்திய பிரபு கேட்கிறேன். நீ சொல்ற இந்துவாகி ஏகபா நெத்தியில பொட்டு வச்சிருக்கேன், கையில கயிறு கட்டியிருக்கேன், காலையில கரடி முனியப்பன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தேன், மதியானம் என் அண்ணன் தம்பிங்க கொடுத்த மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்டேன், இப்ப சாயந்தரம் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட நீதிக்காக வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய சத்திய பிரபு கேட்கிறேன், எனக்கு என்ன நீ பேர் வைப்ப சொல்றான், எனக்கு என்ன நீ பேர் வைப்ப? ஒரு இஸ்லாமிய பெயர் கொண்டவன் கேள்வி கேட்டா தீவிரவாதிங்கிறிய, நீ சொல்ற இந்து பெயர் கொண்ட சத்தியபிரபு செல்வராஜ் மகன் சத்தியபிரபு கேட்கிற, இந்த தமிழ்நாட்டுல பிறந்த சத்தியபிரபு கேட்கிற, நீ சொல்ற இந்துவா கேட்கிற, நீ சொல்ற சாமி கும்பிடுற இந்துவா கேட்கிற, இவ்வளவு அராஜகம் பண்றிய நரேந்திர மோடி அரசு, எனக்கு நீ என்ன பேர் வைப்ப?